மலர். என்னுடைய பழங்குடி மலைவாசி தோழிகள் நாட்டுக்கோழி கறி குழம்பு எனக்காக விருந்து வச்சாங்க. அதை எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு வாணலை எடுத்து வச்சுட்டாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி 4 பெருஞ்சீரகம் போட்டு 4 கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு அதை ஒரு உரலில் போட்டு ஆட்டு எடுத்துக்கிட்டு அந்த விழுதை எடுத்து அதில் போட்டு ஒரு 4 வதக்கு வதக்கி அதில் இஞ்சி பூண்டு போட்டு ஒரு கிளறு கிளறி அதுக்கப்புறமா கறி நல்லா அரிஞ்சு வச்சுருக்க அந்த கறியும் மஞ்சத்தூள் உப்பையும் ஒன்றா போட்டு ஒரு 4 கிளறு கிளறி அதுக்கு மேலே அவங்களே கைப்பட அரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள், மிளகாத்தூள், மசாலாத்தூள் மூணுத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் உள்ளதாக எடுத்து கொட்டி நல்லா ஒரு கிளறு கிளறி அதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லா அந்த மஞ்சள் வாடை போகிற அளவுக்கும் மசாலா வாடை போகிற அளவுக்கு கிளறி அதுக்கு மேலே தக்காளியும் தேங்காவையும் நல்லா அரைச்சி வச்சுருக்க விழுதுகளை எடுத்து அதில் ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி ஒரு பஞ்சு போல் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதில் கொதிக்க விட்டு அப்படியே மல்லித்தூளை போட்டு இறக்கி வச்சாங்க பாருங்கள். குழம்பு அப்படி இல்லை இப்படி.